Welcome friends, Varun Jothi Tex அப்படின்ற கடையிலேருந்து தான் பேசுகிறோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் கீழவாசலில் காமராஜர் சாலை அப்படின்ற இடத்துல தான் இந்த கடை அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் வருது, அதுவும் எக்கச்சக்கமாக வந்துகிட்டு இருக்குது. லேடிஸுக்கு தேவையான அனைத்து கலெக்ஷன்ஸுமே நம்மகிட்ட இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா வருண்ஜோதி டெக்ஸ்டைல்னு சொல்லி நம்ம சொந்தமாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே தோதாக இருக்கும். இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஞ்சு ரூபாய்க்கு உண்டான ஒரு அழகழகான ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் இந்த பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். இதெல்லாம் எப்படி நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்றது வந்து ஒரு இரநூறுவாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலே போதும். நம்ம கடையில் நீங்கள் வெறும் இரநூறுவாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலே இதில் ஒரு ப்ளவுஸ் நீங்கள் வந்து அஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் தான் நம்ம கொடுக்குறோம். இது என்னடா அஞ்சு ரூபாய்க்கு ப்ளவுஸ் கொடுக்குறாங்களே, இது ரொம்பவே கம்மியான ரேட்டில் உள்ளதாக தான் இருக்குமோ அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத உங்கள்கிட்ட ஓப்பனாகவே ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். அதை நீங்கள் பாருங்கள். வெல்வெட்டு ப்ளவுஸாக இருக்கட்டும், டிசைனிங் ப்ளவுஸாக, ஹேரி ஒர்க் ப்ளவுஸ் முதற்கொண்டு இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் தாராளமாக அந்த ப்ளவுஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்தா இருக்கு பாருங்கள், இது வந்து காட்டன், காட்டனில் வர்ற ப்ளவுஸ். ஓகேவா? இந்தா இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கா? இது காட்டனில் உள்ள ப்ளவுஸு. நீங்கள் தாராளமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ அடுத்து பாருங்கள், இதுவுமே வந்து ஒரு டிசைனிங் ப்ளவுஸ் தான், சூப்பராக இருக்கும். இந்தா இருங்க, இதுவும் அஞ்சு ரூபா தான் உங்களுக்கு. எவ்வளவு? வெறும் அஞ்சு ரூபா தான் இந்த ப்ளவுஸு. அடுத்து பாருங்கள், ஒவ்வொரு ப்ளவுஸாக காமிக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள். வெறும் அஞ்சு ரூபா தான் இந்த ப்ளவுஸு. ஓகேவா? இந்தா இருக்கு பாருங்கள், இது எவ்வளவு? வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். சூப்பராக இருக்குது. வெல்வெட்டு ப்ளவுஸ் வேணுமா? வெறும் அஞ்சு ரூபா. இங்கே பாருங்கள், நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. நம்ம கடையில் நீங்கள் இரநூறுவாய்க்கு ஒன்லி வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலே போதுமானது தான். சரியா? இந்தா இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ப்ளவுஸும் உங்களுக்கு வெறும் ஐந்து ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி பாசி வச்சு சூப்பரான ப்ளவுஸ் தான் உங்களுக்கு அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்களே ப்ளவுஸு, ஏதோ லைனிங் துணி மாதிரி இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைச்சிட வேண்டிய அவசியம் இல்லை. இந்தா இருக்கு பாருங்க, செமையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? இதுதான் ப்ளவுஸ். இந்தா இருக்கு பாருங்க, எப்படி மாடல், நல்ல எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, நல்ல ஆரி ஒர்க்கு எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து வெறும் அஞ்சு ரூபா, ஃபைவ் ருபீஸ். இந்தா இருக்கு பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்தாங்க வெல்வெட்டு, சூப்பராக டிசைன் பாருங்கள். இந்த ப்ளவுஸ் எல்லாம் வெறும் அஞ்சு ரூபா. இந்தா பாருங்க, நம்ப முடியாத விலையில் வருண்ஜோதி, அதுவும் தரம் தரமான ஆஃபர். என்னது இந்தாங்க, பட்டு பார்டர் வேணுமா கைக்கு? நாங்கள் அஞ்சு ரூபா. எப்படி இருக்குது? வெறும் இரநூறுவாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலே அஞ்சு ரூபாய்க்கு ஒரு ப்ளவுஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு இரநூறுவாய்க்கும் ஒவ்வொரு அஞ்சு ரூபாய்க்கும் நீங்கள் ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் சும்மா போடணும் அவசியமே இல்லை. இந்தா இருக்கு பாருங்க, எப்படி டிசைனிங் ப்ளவுஸ் எப்படி இருக்கு பாருங்க. ஆரி ஒர்க்கு, டிசைனிங்கு எல்லா ப்ளவுஸுமே உங்களுக்கு கலந்து இருக்குது பாருங்க. இங்கே இருக்கு, இது காட்டன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இங்கே பாருங்க, ஆரி ஒர்க் ப்ளவுஸ் அஞ்சு ரூபா. பாருங்க எப்படி இருக்குது. நீங்கள் எது வேணால் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். தனியாகவே வச்சுருப்போம். இந்த ஆஃபர் ப்ளவுஸ் எல்லாமே நம்ம கடையில் தனியாகவே இருக்கும். நீங்கள் எது ஆஃபர் ப்ளவுஸு ஆஃபர் போட்டிருந்தீங்க அப்படின்னு தாராளமாக கேட்டு வாங்கிக்கலாம். ஓகேவா? எங்கே உங்களை வந்து இந்த கடைக்கு வர வைக்கிறதுக்கு தான் இந்த ஆஃபர், வேறு எதுவுமே கிடையாது. வரணும், நீங்கள் பார்க்கணும், எங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எந்த பொருள் என்னென்ன ரேட்டுக்கு விற்கிறாங்க அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிறோன்றக்காக தான் இந்த ஆஃபரில் நம்ம கொடுக்குறோம். ஓகே, இந்தா இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சும்மா சூப்பராக இருக்கா? சும்மா அள்ளுதா? சும்மா மின்னுதா? எல்லாமே கலந்து காமிக்கிறேன். இருங்க, எல்லாமே உங்களுக்கு கலந்து காமிக்கிறேன். எப்படி காமிக்கிறேன்? கலந்து. இந்தாங்க, எப்படா டே அஞ்சு ரூபாய்க்கு ப்ளவுஸை பாடுறா அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு, எப்படி சொல்கிற அளவுக்கு நம்ம ப்ளவுஸ் கொடுக்குறோம். ஓகேவா? இந்தாங்க, எப்படி பாருங்க, சூப்பராக இருக்கா? ஒரு பிரமாதமான கலெக்ஷன். என்னது? ஒரு பிரமாதமான கலெக்ஷன் பாருங்க, எப்படி பார்த்தீங்களா? இந்தாங்க, இதையும் காட்டுறேன். இந்தாங்க, சூப்பரா. இந்தாங்க, கோல்டு கோல்டு. இந்தாங்க, சூப்பரு பாருங்க.
எடுத்துக்கோங்க. அஞ்சு ரூபாய்க்கு இரநூறுவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க, தாராளமாக எடுத்துக்கோங்க. ஆப்பரு நீங்கள் ஒரு ப்ளவுஸே நூறுரூவாய்க்கு எடுக்கணும் குறைஞ்சபட்சம். நான் சொல்கிற ரேட்டு நூற்றம்பது ரூபா, இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா ப்ளவுஸ் எல்லாமே இதில் இருக்கும். சரியா? இந்தாங்க, இந்த ப்ளவுஸ் எல்லாம் எவ்வளவு? வெறும் ஃபைவ் ருபீஸ். எப்படி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ்னே சொல்லணும் தம்பி. உண்மையிலே பிரமாதம்னா இதுதான்ப்பா பிரமாதம் அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு தம்பி கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க. இந்தாங்க, ஓகேவா? இந்தா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க, செமையா. இந்தாங்க, இதையும் பாருங்க. பட்டுச்சேலைக்கு கூட நீங்கள் தச்சு போடலாம், அந்த மாதிரி சூப்பரான ஒரு ப்ளவுஸ். காட்டன் சாரிக்கு கூட நீங்கள் தச்சு போடலாம், அந்த மாதிரி சூப்பரான ஒரு ப்ளவுஸ். பார்டர் கையில் பார்டரோட சூப்பராக. எது மேட்சாக தான் நீங்கள் எடுத்துக்கங்க. நீங்கள் இதைத்தான் எடுக்கணும் அதைத்தான் எடுக்கணும் கணக்கே கிடையாது. இந்தாங்க, கோல்டன் ஜரி, கோல்டு டிஷ்யூ, சூப்பர். இந்த மாதிரி நிறைய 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 கலெக்ஷன்ஸு நம்மகிட்ட வந்துகிட்டே இருக்கும். வெறும் அஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு அக்கா உங்களுக்கு சூப்பரான ப்ளவுஸ் எல்லாம் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் பார்த்து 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 நீங்கள் என்ன செய்யணும், பர்ச்சேஸு பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்படி இருக்கணும்? பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரியாக்கா? ஓகேவா? ஓகேவாக்கா? இந்தாங்க, இதையும் பாருங்க, எப்படி பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கா தம்பி? சூப்பர்ப்பா, கலெக்ஷன் சூப்பரு. அஞ்சு ரூபாய்க்கு ப்ளவுஸு. ஓகேவா? செம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு. தொடர்ந்து இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குமா, அதை நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்களா? செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்கள், கொஞ்சம் இங்கே பாருங்கள், கொஞ்சம் இங்கே பாருங்கள், கொஞ்சம் இங்கே பாருங்கள். செம்ம கலெக்ஷன்ஸு. ஓகேவா? இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி நம்புகிறோம். ஏன்னா அந்தளவுக்கு நல்ல ஒரு பிரமாதமான கலெக்ஷன் ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு சூப்பராக காமிச்சிருக்கோம். இதே மாதிரி வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ நாங்கள் நிறைய அடிக்கடி போட்டுகிட்டே இருப்போம். அதுக்கு நீங்கள் வந்து வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்ற நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. தொடர்ந்து இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் வர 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 நீங்கள் எடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தாராளமாக ஆன்லைனில் நாங்கள் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கோம். சுருக்கமாக சொல்லணும்னா நேரடி விற்பனை, ஆன்லைன் விற்பனை ரெண்டுமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து மக்கள் ஆதரவு கொடுத்துருக்கீங்க, மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.